Going, it is affecting the election.
Yes. Earlier, Lord, from out of 400 and odd members of the synod, any person who had served as one term in executive committee of any one of the 24 dioceses can contest for these posts. They brought an amendment to restrict all of them and say any person who has held executive committee in synod alone and not the diocese can contest, that even two terms. Any person who have held two terms in the executive of the synod can alone contest, number one. Number two, previously, any person having the age of 45 can contest for the post of General Secretary and Treasurer. They brought an amendment to say any person having completed 50 alone can contest. That by bringing in two amendments to the bylaws, they restricted all persons below 50. They restricted all persons who have served executive committee in the executive committee in any one of the dioceses, 24 dioceses, from contesting.
Can't be said to be restricted. They have expanded.
They have omitted.
With respect, my lord, what my learned friend is arguing is on the merit of the by amendment.
Earlier,
It is not merit of the amendments is different. No, one second, let me finish. Merit of the amendments is different. Procedure, how it was done, is different. The entire challenge to the amendment of the Constitution was on the procedure that two-thirds diocese did not ratify. But as far as the bylaws is concerned, it was based on the convening of the 7/3/22 meeting. That is why the 7/3/22 meeting, which is the same synod, special synod, considered amendment to the bylaws of the amendment to the Constitution and also to the bylaws. As far as amendments to the Constitution, which was enhancement of age, etc., that is different. That is because of lack of ratification it goes. But the bylaws are different. Bylaws are procedurally different. It need not go through ratification, never put to ratification. And it is not even their case that that should have been put for ratification.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் யாவரும் ஆவலோடு எதிர்பார்த்த உச்சநீதிமன்ற CSI synod மற்றும் CSITA வழக்கு இன்றைக்கு தீர்ப்பு வந்துவிடும் என்று எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில் மறுபடியுமாக 25ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. காரசாரமாக விவாதங்கள் நடைபெற்றது. அந்த காணொலியை நான் இதோடு கூட இணைக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். இதில் என்ன ஏமாற்றம் என்று சொன்னால், இது இப்போதைக்குள்ள நடக்காது என்று நான் பல முறை தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஆனாலும் அநேகர் சொன்னார்கள், இந்த 19ஆம் தேதி இன்று ஒரு முடிவு வந்துவிடும் வந்துவிடும் என்று ஒவ்வொருவராய் சொன்னார்கள். ஆனால் நான் அது நடக்காது என்று தான் நான் அதற்கு மறுமொழி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இன்னும் பாருங்கள், CSITA சம்பந்தமாக இன்டர்வினராக 2 வழக்கறிஞர்கள் உள்ளே இருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் வாதங்கள் இது நீண்ட நெடிய வாதமாக இருக்கும். இப்போதைக்குள்ள இது நடக்கிறது போல தெரியலை. நம்ம ஜெபிக்கணும். அதாவது திரும்ப திரும்ப வந்த பழமொழி என்னென்னா, வீடு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம். இந்த வழக்கை இழுத்து கொண்டு போக கொண்டு போக எல்லாருக்கும் பெனிஃபிஷரி, அதாவது செனாடில் இப்போ 2 ஜட்ஜஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 25 லட்சம் ரூபா மாதம் நம்ம டயசிசன் காணிக்க பணம் போயிட்டுருக்கு. இப்படி ஒவ்வொரு பகுதியும் தூத்துக்குடிக்கு இப்போ 3 ஜட்ஜஸ் போட்டிருக்கு, அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸு கரஸ்பாண்டன்ட் இன்சார்ஜ் எல்லோரும் போட்டிருக்கு, அவர்களுக்கு சம்பளம். இப்படி நம்முடைய பணங்கள் எல்லாம், காணிக்கை பணங்கள் எல்லாம் விரயமாகி கொண்டிருக்கிறது ஒரு முடிவு வராத பட்சத்தில். அதே போல் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா டைசன் ஆஃபீஸுக்கு எந்த காணிக்கை பணமும் எதுவும் போகவில்லை. பர்னபாஸ் தனி கணக்கு வைத்து, மகராஜ நல்ல ஒரு வங்கி கணக்கு வைத்து அவர் தனியாக கையை விளையாட்டு பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த திருச்சபை பிள்ளைகள் தான் எப்படியாகிலும் ஒரு வழக்கு முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் தவிர இது நிர்வகிக்கிறவர்களுக்கு இதை பற்றி கவலை இல்லை. வெள்ளைக்காரர்கள் வந்து தங்களுடைய இரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உருவாக்கிய திருச்சபை இன்றைக்கு நிர்மூலமாகி இருக்கிறது, அவலட்சணமாக இருக்கிறது. மேலும் மேலும் பிரச்சனை. தூத்துக்குடி டயசிஸ் எடுத்துக்கொண்டால் கஜனா முழுவதுமாய் காலியாக இருக்கிறது. 16 காலேஜையும் வருமானம் இல்லாத நிலைமையில் இருக்கிறது. இப்படியாக தொடர்ந்து பிரச்சனை தான் நம்ம சந்தித்து கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய அவமான சின்னமாக நம்மை நிலைநிறுத்திவிட்டு சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இனி வரவே கூடாது என்பதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் நாம் சென்றிருக்கிறோம். இந்த உச்சநீதிமன்றத்தில் ஒரு முடிவு நல்ல, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்லை, நல்லதொரு முடிவு வர வேண்டும். ஏனென்றால் ஒரே குழப்பம், CSITA என்று ஒரு ரிஜிஸ்டர்டு கம்பெனி, CSI synod என்று அன்ரிஜிஸ்டர்டு ஒரு அன்ரிஜிஸ்டர்டு ஒரு கம்பெனியாக இருக்கிறது, TDTA என்று இருக்கிறது. டிடிடிஏக்கும் சிஎஸ்ஐடிக்கும் எந்த லிங்க்கும் இல்லை, டிடிடிக்கும் CSI செனாடுக்கும் ரெக்கார்டிக்கலாக எந்த லிங்க்கும் இல்லை. இப்படி பிரச்சனைகள் பெருகி கொண்டு தான் இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு வேண்டுமென்றால் இந்த உச்சநீதிமன்றத்தில் தான் அது கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு மேலே நம்ம எங்கேயும் செல்ல முடியாது. ஆகவே ஒரு கனிவான வேண்டுகோள், மேலும் மேலும் வழக்கு வழக்கு என்று நீதிமன்றத்துக்கு செல்லாதபடி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் திருநெல்வேலி டயசில் சமாரியா ஸ்கூலில் வேலை பார்த்த உடற்பயிற்சி ஆசிரியை அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவங்களுக்கு பணி நியமனம் உறுதியை ஆக்கப்பட்ட பிறகும் இங்கு உள்ள DEO அவர் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அவர் கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை அவர் அங்கீகரிக்கவில்லை. ஆகவே இவர்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போகும்போது இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. அவரை டிஇஓவை 6 நாட்கள் ஒரு வாரம் சிறையில் வைக்க வேண்டும் என்று சொல்லி. இப்படி எல்லாமே எதற்கெடுத்தாலும் நாம் கோர்ட்டுக்கு செல்லாமல் நாம் இனி உள்ள காலங்களில் நம்ம டயசிஸ் சம்மந்தமாக எந்த வழக்குக்கும் நம்ம போகக்கூடாதுங்கிறத ஒரு பொருத்தனை பண்ணுங்க. இந்த மாதிரி நேரங்களில் தான் நம்ம ஆண்டவர் நம்மளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம், பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நேரம், தகுதிப்படுத்தக்கூடிய ஒரு நேரம், தன் பிள்ளையை உணர வைக்கக்கூடிய ஒரு நேரம். எதற்கெடுத்தாலும் போட்டி போட்டு கோர்ட்டுக்கு செல்லாமல் ஆண்டுடைய பாதத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். பெரியவர்களை வைத்து காம்ப்ரமைஸ் பேச வேண்டும். பீஸ் கமிட்டி என்று ஒரு கிராமத்தில் பிரச்சனை வந்துவிட்டால், ஒரு இந்து கோயில்கள்லையோ இல்லை கிறிஸ்தவ ஆலயங்களையோ ஒரு பிரச்சனை வந்து விட்டால் என்ன செய்வாங்க, பீஸ் கமிட்டி என்று போடுவாங்க. அந்த பீஸ் கமிட்டி போல் நம்முடைய திருமணத்திலையும் பீஸ் கமிட்டி வைத்து கூடுமான வரை 100க்கு 100 வழக்குக்கு போகாதபடி, நீதிமன்றத்துக்கு போகாதபடி நாம் ஒரு நல்லதொரு முடிவை எடுக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய திருமணத்தை உலக பிரசித்தி பெறும்படியாக, அநேகருக்கு சாட்சியாக விளங்கும்படியாக கர்த்தர் எடுத்து உபயோகப்படுத்துவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே நன்றாக ஜெபியுங்கள். சீக்கிரத்தில் ஒரு நல்ல ஒரு முடிவு வரும்படியாக. God bless you.